எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா கேரளாக்குள்ளே இருக்கக்கூடிய மீன்கரை டேம் இது. இந்த டேமுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு அருமையான 5 ஏக்கர் தென்னந்தோப்பு இப்போ சேலுக்கு பார்க்க போகிறோம். கரெக்டாக நீங்கள் பொள்ளாச்சியிலிருந்து மேற்கு சைடு வந்தீங்கன்னா கோவிந்தாபுரம் வந்து கரெக்டாக நம்ம பொள்ளாச்சியோட தமிழ்நாடு பார்டர் அது. அங்கேருந்து கொஞ்சம் தூரம் மேற்கு சைடு கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா நம்ம இந்த டேமுக்கு ரீச் பண்ணிடலாம். இந்த டேமுக்கு பக்கத்துலேயே இப்போ நீங்கள் பார்க்குற இந்த 5 ஏக்கர் தென்னந்தோப்பு சேலுக்கு இருக்குது. தோட்டத்தோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு கேரளா ஸ்டைல் வீடு. வீடு ரொம்பவே நீட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ளே போனீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ ஓனர் யாருமே உள்ளே இல்லாதனால நான் உள்ளே போய் வீடியோ எடுக்க முடியல. மேக்ஸிமம் வெளியே தான் எல்லாமே கவர் பண்ணி காட்டியிருக்கேன். வீட்டுக்கு வெளியே பாருங்கள், நிறைய ஃப்ளவர் செடிகள் ஒரு கார்டன் மாதிரி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளோ அருமையாக வச்சுட்டு இருக்காங்க. தோட்டத்தை நீங்கள் விசிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வாங்காமல் போக மாட்டீங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு அருமையான பூமி இது. மெயினாக காப்பும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நல்ல காப்பு, நல்லா மெயின்டெனன்ஸில் வச்சுருக்காங்க. மெயினாக இவங்க வந்து இயற்கை உரம் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. மரங்கள் நல்லா தெளிவாக நீட்டாக வச்சிட்ருக்காங்க. தோட்டம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தெற்கு பேசிங்கில் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி கிழக்கு பேசிங்லேயும் ஒரு ரோடு இருக்குது. அதை நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். பராமரிப்பு அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணிட்டுருக்காங்க. நீங்கள் தோட்டத்தை வீடியோவில் பார்க்கும்போது தெரியும், பராமரிப்பு அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. வாட்டர் சோர்ஸுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனி கிணறு இருக்குது. EB 5 HP free service இருக்குது. நம்மளுக்கு தண்ணிக்கு குறையே கிடையாது. மெயினாக கேரளாக்குள்ளே தண்ணி பிரச்சனை கிடையாது. இன்னொன்று டேமும் பக்கத்துலேயே இருக்கிறனால இங்கேருந்து நீ நடந்து போயிடலாம். டேமும் பக்கத்துலேயே இருக்கிறனால வாட்டர் சோர்ஸுக்கும் குறையே கிடையாது. தோட்டம் பார்த்தீங்கன்னா வடக்கு சரி பூமி. நீங்கள் வீடியோவில் பாருங்கள், தோட்டம் எவ்வளோ தெளிவாக நீட்டாக இருக்குது அப்படின்ட்டு. நல்ல ஒரு அருமையான தோட்டம். இந்த தோட்டத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 60 லட்சம் ரூபா ஃபைனல் கேட்டிருக்காங்க. நீங்கள் தோட்டத்தை விசிட் பண்ணுங்கள். தோட்ட ஏரியா பிடிச்சிருந்தா முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து பேசி பார்க்கலாம். இதே மாதிரி உங்களோட தோட்டம், வீடு, ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.